ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Dabur Gulabari Radiant Rose Glow soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அந்த சோப்பு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ரோஸ் கலரில் செம்மையாக இருக்குங்க. இது வந்து ரியலான ஒரு சோப்பு, ரியலான ஒரு ரோஸ் சோப்பு தாங்க. இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலான ஒரு ரோஸ் என்ன ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்குமோ சேம் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து ஃபேஸில் நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாக நல்லா இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோ கிடைக்குங்க. ரோஸ் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அதை யூஸ் பண்ணுறப்ப ரோஸ் வாட்டர் அதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் என்ன ஒரு க்ளோவாக இருக்கோ அதே ஒரு க்ளோவாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸில் உள்ள பிளாக் மார்க்ஸ், பிம்பிள்ஸ் வந்து எல்லா மார்க்ஸுமே சூப்பராக இது ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் ரியலான ஒரு ஷைனிங்காகவும் இருக்குங்க. இது வந்து 125 கிராம்ஸ் வந்து நாலு சோப்பு வந்து நம்மளுக்கு 250க்கு கிடைக்குது. இது வந்து ஆன்லைனில் கிடைக்குதுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வந்து யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி அண்ட் ஃபேஸ் எல்லாமே நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். பாடி ஃபேஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லா அதாவது நம்ம ஃபேஸ் வந்து சில டைமில் ரொம்ப ட்ரையாக வேறு மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க இதை யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியோசினமைட். நியோசினமைட் சொல்லவே வேண்டாம். ஃபேஸ் என்ன எவ்வளோ க்ளோவாக ஆக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள க்ளோவாக்குங்க நியோசினமைட். கண்டிப்பாக இது கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாகவும் நல்லா இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோவும் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குளிக்கிறப்ப நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.